வணக்கம். நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கா? இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி தானே, தாய் மதம்லாம் திரும்ப சொல்லி இஸ்லாமியர்களை வந்துட்டு மதம் மாற சொன்ன கட்சி தானே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய நிமிடம் வரை ஒரு பொய்யான பரப்புரையை திராவிட முன்னேற்ற கழகம் பல இஸ்லாமியர்கள்கிட்ட இதை தான் சொல்லி வச்சுருக்காங்க. பெரும்பாலான இஸ்லாமியர்கிட்ட நம்ம போய் புதியதாக பேசும்பொழுது அவர்களுடைய எண்ணத்தின்படி அண்ணன் பேசிய சில வசனங்களை இன்னும் கூட அவங்க மனசில் பதிய வச்சுருக்காங்கன்னா அந்த அளவுக்கு மக்களோட மனநிலையை ரொம்ப ஏமாற்றமடைய வச்சுருக்கிறாங்க இந்த இஸ்லாமியர்கள் மத்தியில் இந்த திமுக அரசு. திமுக அரசில் இந்த திமுகவுக்குனே முட்டு கொடுக்கறதுக்குன்னு இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அவங்க இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது இதே திமுக அரசு கோவை சிறையில் இருக்கிற இஸ்லாமியர்களை விடுவிக்காமல் தடை செய்தா இல்லையா? சிஏஏ போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்ததா இல்லையா? என்ஐஏ இதை மசோதாவுக்கு ஆதரவு கொடுத்ததா இல்லையா? எல்லா விஷயத்துக்குமே இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஆதரவு கொடுத்துட்டு, ஆனால் இஸ்லாமியருக்கு தவறான ஒரு எது நடந்தாலும் முதல்ல நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் மீது அப்பட்டமான ஒரு விமர்சனம், பொய் குற்றச்சாட்டுகளை மட்டும் தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா போராட்டத்துலேயும் வக்பு மசோதா எல்லா விஷயத்துலையுமே அண்ணனோட அறிக்கை எல்லா விஷயத்துலையும் சிறை கைதியாக இருந்து மரணம் அடைந்த உடனே முதல் கண்டன குரல் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஐயா கோவை பாஷா அவர்கள் கோயம்புத்தூர் அந்த இது மூலமாக சிறைக்கு போனவர் கடைசி காலம் வரைக்கும் அவ அவருக்கான விடுதலை தீர்வே இல்லை. அவருடைய மரண ப தருவாயில் கூட அவர் அவர் சிறையிலேருந்து மரணம் அடையிற சூழல் உருவாச்சுன்ற மாதிரி தான் நமக்கு தெரியும். அவர் வீட்டில் வந்து மரணம் அடைஞ்சாரான்னு கூட நமக்கு தெரியல. இந்த அளவுக்கு சிறையில் இருந்து இருந்து நோய்வாய்ப்பட்டு நோய்வாய்ப்பட்டு இஸ்லாமியர்கள் இன்று வரை பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பாஜக அரசுக்கு ஆதரவாக தான் இந்த திமுக அரசு இருக்குது. இந்த இஸ்லாமிய மக்களுக்கு அது தெரியல. அண்ணன் சீமான் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்காக மட்டும் இந்த நாம் தமிழர் கட்சி இல்லை, அனைத்து தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டில் வசிக்கும் ஒவ்வொரு பிரஜைக்கும் சேர்த்து தான், ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் சேர்த்து தான் இந்த நாட்டை பற்றி அவர் யோசிச்சுட்டு இருக்கார். அண்ணன் சொல்வது ஒன்றே ஒன்று தான், அனைவரும் கூடி ஒன்றாக நிற்போம், தமிழர்கள் நாங்கள் சற்று முன்னால் நிற்போம். இதோட ஒரே ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா மதத்தவரும் எல்லா இனத்தவரும் எல்லா மொழியை சார்ந்தவர் எல்லாம் நம்ம ஒன்றாவே நிற்போம். தமிழர்கள் எங்கள் மண்ணில் நாங்கள் கொஞ்சம் முன்னால் நிற்போம். இதில் என்ன என்ன தவறு இருக்குது சொல்லுங்கள்? மற்ற மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் முதல்வர் நாற்காலியில் உட்காந்து சுவைத்து பார்த்துட்டு போயிட்டாங்க பல பேர். இப்படி இருக்கும்போது தமிழர்கள் வந்து நாங்கள் எங்கள் தாய் நிலத்தில் நாங்கள் தான் ஆள்வோம்னு சொல்கிறது எந்த தவறும் இல்லையே. அந்த இடத்துல எந்த இடத்துலையுமே மற்ற யாரையுமே அவங்க வந்துட்டு புறக்கணிப்பு செய்யணும்னு சொல்லலை. எல்லாருமே அமைச்சரவர்லேருந்து எல்லா பதவியிலையுமே ஒன்றா தான் இருப்போம். ஆனால் அதிகாரத்தில் அதிகாரத்தை நாங்கள் எடுக்கிற இடத்துல நாங்கள் நிற்போன்றாங்க. தப்பே கிடையாதுல்ல.
மற்ற எல்லாருக்குமே அந்த அதிகாரத்தை கொடுக்கறது தயாராக இருக்கிற இந்த தமிழக மக்கள் இஸ்லாமியர்கள் எல்லோரும் ஏன் நாம் தமிழர் கட்சி கொடுக்கறதுக்கு மட்டும் சிந்தி சிந்திக்கிறீங்க? சிந்திக்கிறீங்கன்னா சரியான விஷயத்தை நாம் சிந்திக்கணும். ஒரு இஸ்லாமியனா நான் சொல்கிறேன், நான் பார்த்தது வரைக்கும் இந்த என்னுடைய நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையில் என்ன இஸ்லாமியர்களுக்காக இந்த வக்பு சார்ந்த விஷயத்தில் இந்த தமிழக அரசு செஞ்சிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் வக்பு சார்ந்த பிரச்சனைகள் என்ன தீர்வு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? அதிகாரத்தில் உட்காந்துட்டு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டு அதன் மூலமாக லாபத்தை ஈட்டிக்கிட்டு வருவாய் பெருக்கத்தை பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த வக்போர்டு சார்ந்து தான் நடந்துகிட்டு இருக்குது. இதில் தமிழக அரசு அந்தந்த அரசு வரும்போது அவங்கள சார்ந்து அவங்க பண்ணிக்கிறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. என்ன தீர்வு நடக்குது? அல்லாவோட பள்ளிவாசல்ல என்ன சொல்கிறாங்க? அதெல்லாம் பாதுகாக்கப்படணும். எந்த அளவுக்கு பாதுகாக்கப்படுகிறது? எல்லாமே எல்லாமே முறைகேடுகள் நடந்துகிட்டு இருக்கு, குற்றச்சாட்டுகள் நடந்துகிட்டு இருக்கு, ஆக்கிரமிப்பு நடந்துகிட்டு இருக்கு, எல்லாத்துக்குமே துணை போயிட்டு இருக்கு. இரண்டு அதிமுக அரசு திமுக அரசு இரண்டு அரசுகளும் அந்தந்த ஆட்சியில் வரும்போது அவங்களை சார்ந்த அமைச்சர்களை வச்சுக்கொண்டு வக்போர்டை தன் கையகத்தை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சார்ந்தவங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இஸ்லாமியர்களை புறக்கணிப்பு தான் செஞ்சுட்டு இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்க அரசுக்கு எப்போ பார்த்தாலும் இஸ்லாமியர்கள் பாதுகாப்பு திமுக அரசு தான் அதிமுக அரசு தான் சொல்லிட்டு பகிரங்கமான ஒரு பொய்யான ஒரு புழுகு மூட்டையை சுமந்துக்கிட்டு இருக்கிற இந்த இஸ்லாமிய சமூகம் கொஞ்சமாவது சிந்திக்கணுமா வேண்டாம்? இந்த முறை சொல்கிறேன், அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தை மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழகத்தை மீட்டெடுக்கணுன்றதுக்காகத்தான் வந்துட்டு இந்த புரட்சிகரமான இந்த அரசியல் பயணத்தில் அவர் பயணம் செஞ்சிட்டு இருக்கார். இம்முறை இஸ்லாமியர்களாகிய எல்லோரும் சொல்கிறேன், உண்மையாக அல்லா மீது நீங்கள் நாட்டம் கொண்டு அல்லா மீது பயம் கொண்டு இருந்தால் எது சரி என்றது கொஞ்சம் சிந்திக்கணும். மதுவால் இந்த இளைய சமுதாயம் சீரழிந்து இஸ்லாமிய சமுதாய சொந்தங்கள் இளைஞர்கள் என்று சீரழிஞ்சு போயிட்டு இருக்கிறது காரணமே இந்த மது பழக்கங்கள் தான். போதாதது மது பழக்கத்து போதை பழக்கத்தில் பல்வேறு விதமான மாத்திரைகள் என்னென்ன பவுடரு அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து விட்டது. இதனால் போதையிலே மாணவர்கள் கொண்டு போதையில் இருக்க சூழலை இந்த அரசு உருவாக்கியிருக்கு. இதெல்லாம் உண்மையாகவே இந்த இந்த இஸ்லாமிய சமூகம் நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாவது அந்த நீங்கள் அல்லா மீது பயம் கொண்டு இருந்தால், நீங்கள் ஒரு நீங்கள் உங்களை படைத்த இறைவன் மீது ஒரு பயம் இருந்தால் அந்த பயத்தை மனதில் வைத்துக்கொண்டு எது சரி எது தவறு என்று கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். ஒரு மாற்றம் வேண்டும் என்று சொல்லி உடனே என்ன பண்ண திரை கவர்ச்சியை பார்த்து போயிடக்கூடாது. முதல்ல அதை சிந்திக்கணும். திரை கவர்ச்சியை இந்த முழுக்க முழுக்க ஒரு திரை கவர்ச்சியால் பாதி நாடு சீரழிஞ்சு போச்சு, மீதி நாடு மதுவால் சீரழிஞ்சு போச்சு. இது ரெண்டுமே சேர்ந்தா குலநாசம் தான் சொல்லணும். அப்படிதான் இருக்குது சூழல். பல விஷயங்களை திரை கவர்ச்சியை பார்த்து ஏமாந்துக்கிட்டு இருக்கோம். இது இந்த முறை உண்மையாகவே தமிழ் தேசிய கொண்ட அண்ணன் சீமானை நீங்கள் ஆதரிக்க விட்டால் இஸ்லாமிய சமூகம் உண்மையாக மிகப்பெரிய பின்னடைவு, பல உரிமைகள் பறிக்கப்படும். இதெல்லாம் சிந்திச்சு வரும் காலங்களில் விவசாய சின்னத்தில் இஸ்லாமிய சமூகம் வந்து இந்த முறை ஆதரவு கொடுத்து தான் ஆகணும். ஒரு இஸ்லாமிய நான் மட்டும் இல்லை, ஒரு இந்த நாட்டில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது பல விஷயங்களை பல தரப்பில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் நாம் தமிழர் கட்சி எந்த போராட்டத்திலும் எந்த ஒரு ஆதாயமும் இல்லாமல் மக்கள் களத்துக்காக வந்து நிற்கிறாருன்னா இந்த மாற்றத்துக்கான தேவை இந்த நாம் தமிழர் கட்சி தேவை. அதை புரிஞ்சுக்கிட்டு இஸ்லாமிய சமூகம் ஒன்று திரண்டு, இதே போல் கிறிஸ்தவ சமூகம் ஒன்று திரண்டு நாம் தமிழர் கட்சி ஆதரவு கொடுத்து மிகப்பெரிய வெற்றி இந்த இர இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தை வாக்களித்து மிகப்பெரிய வெற்றி கொடுத்தே ஆக வேண்டும். இது கொடுக்காவிட்டால் இந்த நாடு மதுவாலிலும் திரை கவர்ச்சியாலும் மிகப்பெரிய ஒரு அழிவு பாதை இளைஞர்கள் கொண்டு செல்லும். எதிர்காலத்தில் நம்ம பிள்ளைகளை நாம் வந்து பாதுகாக்கிறது மிகப்பெரிய கடின போராட்டமாக வாழ வேண்டிய சூழல் உருவாயிடும். இந்த சூழல்லேருந்து நம்மளை பாதுகாக்கணும்னா மதுவை ஒழிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும். அது மக்களாகிய நாம் அனைவரும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் சிந்திச்சு வரும் காலங்களில் இனியாவது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் நம்ம வாய்ப்பை கொடுக்கணுன்ற எண்ணத்தை அந்த அல்லா மீதும் அந்த ஏக இறைவன் மீதும் பற்றுக்கொண்டு உண்மையோடும் உணர்வோடும் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.